சுடுவதா ஐயா?
பாம்பு தோல் எப்படின்னு பாருங்க. நல்ல மாதிரி இருக்குன்னா கழுத்துல தூக்கி தெரியுங்க போட்டோ ஒன்று.
தொடுவே போட்டோ எடுக்க என்னம்மா என்ன எவ்வளவு போட்டோ எடுக்க முந்நூறுவாயா?
எங்கடையாக்கள் எங்கே போனாலும் அடிபட்டு கொண்டே இருக்காங்க. இதுலேயும் லைன் நின்று அடிபட்டு கொண்டு இருக்க தான் பார்க்குறேன். Welcome to Thanu vlogs. இன்றைக்கு நாங்கள் என்ன இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்டா, நாங்கள் இப்போ எங்கே போய் கொண்டிருக்கோம்டா, வவுனியாவிலேருந்து திரு ரிங்கோவுக்கு தான் போய் கொண்டிருக்கோம். நாங்கள் இது கிண்ணியா வெந்நீர் ஊற்றை பற்றி தான் போய் பார்க்க போகிறோம். எப்படி இருக்குண்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விடுங்க. இது தொடக்கத்திலே போட்டிருக்காங்க, சுற்றுச்சூழலை பாதுகாப்போம் உண்டு. ஏன்னா இப்போ எல்லோரும் சுற்றுச்சூழலை அழித்து வர்றது தான் மிகப்பெரிய புவி வெப்பமடைவதற்கு காரணமாகுது. அதனால தான் காலநிலையெல்லாம் மாறுபடுது. நான் போய் கொண்டிருக்கோம். கிண பேர் போயிட்டு போயிட்டு திரும்பி வந்து கொண்டிருக்கேன் பார்க்குறீங்க. அதுதான் எங்களுக்கு முன்னால் ஒரு பஸ் ஒன்று போய் கொண்டிருக்கு. இந்த வெந்நீர் ஊற்றானது எங்கே அமைஞ்சிருக்குண்டா, திருகோணமலையில் கிண்ணியான்ற ஒரு ஊர்லான் அமைஞ்சிருக்கு. அதோட இந்த வெந்நீர் ஊற்று ஒரு கிணறு மாதிரி ஏழு கிணறு சேர்ந்தது தான் இந்த வெந்நீர் ஊற்றுண்டு சொல்கிறோம். இப்போ வந்து இறங்கிட்டேன், போய் பார்க்க போகிறோம். அதுதான் ஒரு பெட்டி மாதிரி இருக்கும். மூன்று டு நாலு அடி ஒரு பெட்டி மாதிரி கிணறாக இருக்கும். இது எல்லாம் சாதாரண தண்ணின்ற வெப்பநிலையை விட கொஞ்சம் கூடவாக தான் இருக்கும். ஆனால் ஏழு கிணறுல இருக்கிற தண்ணின்ற கொதிநிலையும் வேறு வேறவே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கூ கூட குறைய அப்படி இருக்கும். ஆனால் ரெண்டும் எல்லா ஏழு ஏழு வெந்நீர் ஊற்றுன்ற வெப்பநிலையும் சாதாரண த தண்ணின்ற வெப்பநிலையை விட கூடவாக தான் இருக்கும். எவ்வளோ பேர் இப்பெல்லாம் வந்து நிற்கிறாங்கண்டு சுற்றி வேறு ரெண்டு ஆட்கள் வந்து அது கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் உள்ளுக்க போக போகிறோம். இல்லை போட்டுறாக்கு அருங்காட்சியகம் எல்லாம் இருக்குண்டு. உவர் இராணுவ அருங்காட்சியகம் எல்லாம் உள்ளுக்க இருக்குண்டு. குரங்கெல்லாம் நிற்குது பாருங்க. இதில் ஒரு ஆள் பாம்பு வச்சு கொண்டு நிற்கிறார். இங்கே வாராக்களுக்கு ஃபோட்டோ எடுக்கிறேன்டா, இங்கே வந்தால் இவருக்கு முந்நூறுரூவா இன்னும் காசு கொடுத்தா அவர் ஃபோட்டோ எடுக்க விடுவார்.
என்ன அல்லலாம் බලන්න පුළුවන් කට්ටියට බය නැතුව හපන්නේ හොරා කරන්න.
போட்டோ போட்டோ எடுக்க போறீங்களா? வச்சு போட்டோ எடுக்க வேண்டாம்.
வாங்க தொட்டு பாருங்க, காசு தேவையில்லை. பாம்பு தோல் எப்படின்னு பாருங்க. நல்ல மாதிரி இருக்குன்னா கழுத்துல தூக்கி தெரியுங்க போட்டோ ஒன்று.
தொடுவே போட்டோ எடுக்க என்னம்மா என்ன எவ்வளவு போட்டோ எடுக்க முந்நூறுவாயா?
சொத்தா என்ன என்ன மாதிரி இருக்குன்னு சொல்றேன். சொப்டா இருக்கு.
போட்டோ எடுக்க வேணாம், நீங்கள் கழுத்துல போட்டு.
நான் என்ன சொல்லிட்டேன், வீடியோ எடுக்கலாண்டு. அப்படி எங்கே பார்த்து வந்து ஆனால் போவோம். இந்த வெந்நீர் ஊற்று யார் கட்டினாண்டா ராவணனாக கட்டப்படுன்னு சொல்லப்படுது. பாருங்க, டிக்கெட் எடுக்கிற எவ்வளோ ஜனம் கூட்டம் கூட்டமாக நிற்கிறேன். பிள்ளையெல்லாம் தலையில் தூக்கி வச்சுட்டு நிற்கிறாங்க பாருங்க, கூட்டம் கூட்டமாக. எங்கே போனாலும் எங்கிற சனம் கூட்டம் கூட்டமாக தான் நிற்கும். பெட்ரோலுக்கு போனால் என்ன, ரெண்டு என்னத்துக்கு போனாலும், தியேட்டருக்கு போனாலும் என்ன, என்னத்துக்கு போனாலும் கூட்டம் கூட்டமாக தான் நிற்கும். இதில் போட்டுறாக்கு உள்நாட்டவருக்கு ஐம்பது ரூபாயும் வெளிநாட்டவருக்கு நூறுரூவா வந்து போட்டுறாக்கு.
ஓ
நான் இப்போ டிக்கெட் எடுத்து வந்துட்டுருக்கேன். எடுத்துகிட்டு இப்போ இதால் போய் அங்கே உங்களுக்கு எப்படி வெந்நீர் ஊற்று இருக்குன்னு காட்ட போகிறேன். இந்த வெந்நீர் ஊற்றுக்கு பக்கத்துலேயே ஒரு பிள்ளையார் கோயில் இருந்த வேண்டும் சொல்லப்படுது.
எங்க ஐம்பது ரூபா.
அது யுத்த காலத்தில் அழிக்கப்பட வேண்டும் சொல்லப்படுது. வாங்க இப்போ போவோம்.
காட்டுற டிக்கெட்டு டிக்கெட்
இதுதான் அந்த டிக்கெட். இந்த படம் போட்டு ஐம்பது ரூபான்னு அடிச்சிருக்காங்க. டிக்கெட்டை கொண்டு உள்ளுக்க போக போகிறோம். இப்போ சனம் கூட்டம் கொண்டு வந்து கொண்டிருக்கு. இப்போ போ ஃப்ரீன்ற வழியாக வந்து கொண்டிருக்காங்க ஃபேமிலி ஃபேமிலியாக. இப்போ வந்து எல்லாம் இருக்காங்க, சின்ன பெரிய ஆட்கள் வரை இருக்கிறாங்க. லாஸ்ட்டாக இப்போ வந்துட்டேன். இதில் எல்லாம் போட்டுருக்கு ஆண்கள் உடுப்பு மாற்றும் இடம், பெண்கள் உடுப்பு மாற்றும் இடம் உண்டு. இங்கே வந்து எல்லோரும் குளிக்கலாம், இல்லாட்டி தலை தலையை துடைச்சிட்டு போகலாம். இதில் போட்டுருக்கு செருப்பை கழட்டி விட்டு உள்ளுக்க போகணும்ண்டு எல்லாம் நிற்கிறாங்க பாருங்கள். பாருங்கள் எல் எவ்வளோ பேர் நிற்கிறாங்க. இந்த காலம் முடியவே இவ்வளோ பேர் நிற்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் சின்ன படியங்கள் எல்லாம் வந்து ஒவ்வொன்று ஒன்றா தண்ணீரை தொட்டு பார்க்குறாங்க. உண்மையை அப்படி தான் இருக்கும்ண்டு பாருங்க. ஒரு நாலு அடிக்குள்ளேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஒரு ஒரு நீர் வித்தியாசப்படுகின்ற அது உலகத்திலேயே அதிசயமாக இருக்கின்றது. எல்லாரும் வந்து சிறியவங்க பெரியவங்க அதை அதிசயமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே வந்து நீராடினால் இருக்கிற நோய்கள் எல்லாம் போகும் என்றும் ஒரு கட்டுக்கதை இருக்குது. ஏன்னா இது ராவணன் தனது அம்மாவுக்காக இங்கே அமைக்கப்பட்டதாக வரலாற்று கதை கூறுகின்றது. இப்போ நாங்களும் போய் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ மோஸ்ட் சிங்கள ஜனம்தான் நிற்கிது கூடுதலாக. எல்லா இடம் இங்கே எங்கே இருந்தாலும் எங்கே சைவம் எல்லாம் இருந்தாலும் அங்கே கொண்டே பக்கத்தை ஒரு கோவிலை கட்டி விட்டுருவாங்க அவங்களோட புத்தட்ட விகாரையை. ஸோ அவங்க வந்து இங்கே கால்களினா ஒரு அது ஒரு பெரிய புண்ணியம் செய்வதாக நினைக்கின்றார்கள். சுடுதாயா? பரவாயில்ல சூடு.
என்ன அதே மாதிரி தான் இருக்கு. லைட்டாக இருக்கு. எங்கடா குளிருது போட தண்ணி, சும்மா குளிருது போட.
அவ்வளோதான் இருக்கும்.
என்னடா தண்ணி போ இவ்வளோ தூரம் இங்கே ரெட்டி பாக்குது.
ஆனா வத்தாம இருக்கு பாரு.
என்ன எல்லாம் ஒரே சூடாக இருக்குது.
வெயிலுக்கு சூடாக
அப்படியா இருக்கும். அப்போ கீட்டா தண்ணி எங்கடா? இதுவும் அதே சூடுதான்.
මෙතන අරගෙන
என்ன எல்லாம் ஒரே சூடாக இருக்கு. என்ன எனக்கு பார்த்தேன் அந்த அதை சூடு சுடுதா? இந்த சூடாப்பா வந்து வர்றா? என்னடா எல்லாம் ஒரே சூடாக தான் இருக்கு.